நேரத்தில் உன் பேக்கை கிழிக்காம விட மாட்டேன்.
பேக்கில் எடுத்து வச்சுக்கிறேன். ஆ பேக்க கிளிப்பியா?
பேக்கலாப்பியா?
அவனாடா நீ?
ஆமாம்.
என்ன
உண்மையில் உங்களை பார்த்தா சந்தோஷமாக இருக்கும், மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குன்னு ஏன் தெரியுமா சொன்னேன்?
ஏன்
இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த சேலை கட்ட தெரியல.
சேலை என்ன சேலை, உள்பாவடியே யூடியூப் பார்த்துக்கிட்டு தான் கட்டுதுங்க.
ஆமாம்,
நாகரிகம் புறா சுடி மிடி கடின்னு போட்டுக்கிட்டு அலையுது பக்கிய.
ஆமாம். இன்னமும் நெத்தி நிறைய ஒரு குங்குமம் வைக்க தெரியல, ஒரு சடை போட தெரியல, ஒரு கொண்டை போட தெரியல, ஒரு சோறாக்க தெரியல, குழம்பு வைக்க தெரியல.
கலாச்சார சீரழிவு
என்னத்த இப்போ உள்ள பிள்ளை.
பூரா பீஸா பர்கர்னு தான் போகுது.
எனக்கு என்னென்ன ஆச்சரியம், நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக சேலை கட்டியிருக்கீங்க.
என்ன
இந்த காலத்தில் இவ்வளோ அழகாக சேலை கட்டி நெத்தி நிறைய குங்குமம் வச்சு ஒரு தமிழச்சி மாதிரி, வீர தமிழச்சி மாதிரி வந்திருக்கீங்க.
ஆ தமிழச்சி மாறி இல்லை, தமிழச்சி தான்.
அப்படியா?
ஆ ஆ
ஆமாம். நீங்கள்லாம் என்ன சாப்பிட்றீங்க?
ஆ பிய்ய திங்கிறேன். வேணுமா? டிஃபன் பாக்ஸில் எடுத்து வந்து தரவா? ஸ்பூன் போட்டு சாப்பிட்றியா? முகர கட்டையை பாரு. எல்லாரும் திங்கிறத நானும் தின்னு தொலைக்கிறேன்.
அதை ஏங்க கடுப்பாக சொல்கிறிய?
அப்புறம் நீ கடுப்புற மாதிரி பேசினா அப்புறம் ஏட்டி இப்படியே எரிச்ச வந்து பார்த்துக்காங்க.
கோபத்திலே முகம் கலையாக தாங்க இருக்குது. ஏங்க உங்களை எல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ம் செஞ்சு தான் பெத்தா செய்வனை செஞ்சு மூணாறில் 3000.
என்னங்க செஞ்சாங்க? எங்கே போய் எவ்வளோ வாங்குறாங்க?
ஏய் நக்கல் பண்ணிட்டு இருக்கியா?
ஏன்
கல்யாணம் பண்ணி தான் பெத்தாங்க.
அதை ஏன் இவ்வளோ கோபமாக ஒரு வேதனையாக சொல்கிறியா?
அப்புறம் நீ கடுக்கு புடுக்குன்னு பேசினா அப்புறம் நான் வடுக்கு வடுக்குன்னு தான் பேசுவேன்.
கோபத்திலே முகம் கலையாக தாங்க இருக்குது. ஏங்க தண்ணி குடித்தா அந்த தொண்டையில் இறங்குறது தெரியும் போல இருக்கே, ஆள் அந்த கலர் இருக்கியா?
ம் ஆ கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறது தெரியும் சட சடன்னு பேச்சப்பாரு.
ஏன் இவ்வளோ கோபம் உங்களுக்கு?
அப்புறம் ஏட்டிக்கு போட்டிக்கு முந்தா பேசினா எரிச்ச மாதிரி வந்துடும் பாருங்க.
நானும் எத்தனை பெண்கள்லாம் பார்த்துருக்கேன்.
அது தெரியும், நீ கொல்ல பொம்பளை பார்த்துருக்கேன்னு.
அப்படி சொன்னால் அதுக்கு என்னடி அர்த்தம்?
ஐயோ ரோட்டில் போயில வர சொல்கிறேன்.
அப்படி போகையில் வரையில எத்தனை பெண்களை நான் பார்த்துருந்தாலும் இந்த ஊரில் தான், அதுவும் இந்த மேடையில் தான், அதுவும் இப்பத்தான் இப்படி பார்க்குறேன்.
ம் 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 எப்படி? ம்
நெஞ்செல்லாம் மயிர் முளைச்சவன் போலைய.
எனக்கு தெரியும், நீ என்னை 5 மாடிக்கு ஆளை தூக்கும்போது அங்கேருந்து கீழே தள்ளி விட போறேன்னு தெரியும். உனக்குன்னா உலக அனுபவம் பத்தலை துறை. ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா.
அப்படியா?
ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஆக மொத்தம் பெண்களுக்கு முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சியும் அதிகமாக இருக்கும்.
ஏன் நீ உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போகிறேன், விடியறக்குள்ள எடுத்து போடுவேன்.
விடிய வரைக்கும் தான் ஒன்றா பல்லு கடிச்சு பிடுங்குவியோ?
அவ்வளவா மண்டி கிடக்கு.
இங்கே எடுத்து போயிடும்.
ஒரு விஷயமுங்க, உங்களை என்ன எவன் தொட்டு தாலி கட்டுறானோ கூடிய சீக்கிரம் கரண்ட கால் இழுத்து சாக வேண்டியதுதான்.
என்ன? ம் சாகட்டும், செய்ய முடியாத நாயி என்ன மயத்துக்கு வர அவன் செருப்பு கொண்டு அடிக்காம கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்பில் புடிங்கி புடிவேன் நக்கி புடிவேன் முண்டை பயலுக வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க.
ஆ
நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன். நானும் ஒரு பெண் தானே, எனக்கு இந்த ஆசா வாசம் இருக்காதா?
தாராளமாக.
எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்கிறேன். நாமிருதா பையன். நானும் பொறுக்க மாட்டாமல் வீட்லேயும் சொல்ல மாட்டாமல் தினம் ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கு கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில் ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
இப்போ அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியும் இல்லை, ஒரு சும்மா இருந்துக்க.
சரி, கோவப்படாமல் என்னடி இப்படி வர்ற கோவம்?
வயிற்றுச்சல கொட்டிட்டு மத்திய பரமத்திய
ஒரு விஷயம் வர்றாங்க, தண்ணியை போட்டு.
குப்புறப்படுத்துக்கிறாங்க.
ஒரு கணவனுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குமா.
ம்
ஒரு மனைவி ஆசைப்படுற ஒரு நகையாக இருக்கட்டும், ஒரு சேலையாக இருக்கட்டும், ஒரு முளை பூவாக இருக்கட்டும், அதை வாங்கி கொடுக்கணும்.
ஆ
இல்லறத்தில் அவங்கள திருப்தியாக வச்சுக்கணும்.
எங்கே வைக்கிறாங்க? திருப்பதி அத்தையும் வைக்கிறாங்க.
என்ன இவங்க வந்து தண்ணியை போட்டு குப்பரை அடித்து படுக்கிறாங்க.
ம்
இவங்களுக்கெல்லாம் எதுக்கு பொண்டாட்டிங்கிறேன்.
அதைத்தான் நானும் கேட்குறேன். ஆமாம்.
இவங்க வருவாங்கன்னு சோறாக்கி குழம்பு வச்சுக்கிட்டு, குழம்பு வச்சு கதவை திறந்து வச்சுக்கிட்டே காத்துக்கிட்டு கிடந்தா இவங்க தண்ணியை போட்டு வந்து குப்பரை படுக்க.
ஆ அப்போ எரிச்ச மயிறு வருமாறாதா?
உள்ளபடியே உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க.
நீ அது தெரிஞ்சுக்கிட்டியே.
பருவத்தில் பயிர் செய்யணும்.
அதான் ஒரு மயிரும் செய்யலைங்கிறேன், அப்புறம் பயிர் செய்யவா?
அந்த வேதனையில் தான் நீங்கள் இவ்வளோ பேசுறீங்க.
ம்
உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க.
நீ அது தெரிஞ்சுக்கிட்டியே, அதனால தான் உனக்கு அது தெரியுது.
நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தானே. இப்போ ஒரு காது அரிக்குதுன்னு வைங்க, காது அரிக்குதுன்னு வைங்க, காது அரிச்சு அந்த கோழி இறகு இருக்குல்ல, அதை வச்சு இப்படி சொரிஞ்சோம்னா சரியாக போயிடும்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
இது காதுக்கு.
ஓஹோ.
இப்படி மூக்கு அரிக்குதுன்னு வைங்க, அதே நேரம் இப்படி விரலை வச்சு சொரிஞ்சிடலாம், அது சரியாக போயிடும்.
ஆ ஆ ஆ
இது மூக்குக்கு.
ஆ
உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்காங்கச்சியோட பிறந்தவன் தான். ஒரு காது அரிச்சா கோழி இறக வச்சு சொரியலாம், ஒரு மூக்கு அரிச்சா விரலை வச்சு கூட சொரிஞ்சிடலாம். உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க.
நீ மூடுப்பா. நீ அக்கா தங்கச்சி பொழந்து போதும்.
ஏன்
முகர கடைப்பார். நான் ஏதோ பரிதாபப்பட்டு சொல்கிறான்னு பார்க்குறேன். நக்கல் மயிர் பண்ணேன் பத்தியலா? காதரைச்சா கோழி இறகு விட்டு குடையவான், மூக்கரைச்சா விரலை வச்சு சொரியவான். அப்போ இது ஏய் பழைய கட்டை விளக்கு மரம் இடத்துல வந்து சுடுதண்ணி நினச்சிக்கிட்டு அடிங்கிறேன் சப்பு சப்புன்னு.
கோவப்படாதீங்க, வாங்க. கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்கும்பாங்க. இவ்வளோ கோவக்கார பிள்ளையா இருக்கீங்களே, இவ்வளோ கோவம் இருக்கக்கூடாது.
ஆமாம்.
அது சரி, இவ்வளோ அழகாக இருக்கிய, என்ன ஒரு தைரியத்தில் தனியாக வந்திருக்கியா?
ஆ ஆ தனியாக ஒன்றும் வரல, நான் எங்கள் குரூப்போட தான் வந்தேன்.
ஆ, எங்கே உங்கள் குரூப் ஒரு பிள்ளையும் காணும், தண்ணியை போட்டு படுத்துட்டாங்க.
கூப்பிட அந்த நாடக கோஷ்டியை. நம்ம குரூப்பில் தண்ணி போட்டு படுக்க மாட்டாங்களே. அடியே ஏ ஜில் ஜில் ஜிகர்தண்டா இப்போ வருவா பாருங்க. வந்துட்டா.
ஏய் எப்படி இருக்க?
என்னத்தையோ இருக்கேன், சாக மாட்டாம கிடைக்க.
ஏன்டி அப்படி சொல்ற?
என் கஷ்டம் ஆயிரம் கஷ்டம் மனசுக்குள்ள உனக்கு சொன்னா தெரிய போதா என்ன?
ஏய் இந்தடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
நீ மூடுப்பா சுந்தரமதி. நீ உங்கள் அப்பா நல்லதாக கிழிச்சா அதில் விட்டு கூட இதில் விட்டு கூட எனக்கு.
எங்க அப்பா எது சொன்னாலும் நல்லதா தாண்டி இருக்கும்.
ஆமாம், எங்கேயோ என்னது கேட்ட?
புருஷங்களாம் நல்லா இருக்காங்களா? புருஷங்களாம் நல்லா இருக்காங்களா?
புருஷன் ஏலாமா? ஏய் வாய் அளந்து பேசு, பத்தினி தெய்வம்.
ஏன்
நான் என்ன பண்ணைய வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்?
அப்படி சரி.
வெளியில் நின்று மண் மாந்து வானத்தை பார்த்து ஒரு வார்த்தை பேய் அப்படின்னா பேயன்.
சட சடன்னு மூத்தரம் தானே.
ஆமாம், மூத்த மலை பத்துன்னு ஏன் பேர் வச்சாங்க தெரியுமா எனக்கு?
ஏன்
பத்தை திணிச்சிருக்கேன்.
ஏய், அங்கே வர்றது அம்மா மாதிரி இருப்பார்.
எதுல?
எங்க?
இங்கே
ஆமா ஆத்தே வாங்கம்மா.
வாங்க, வணக்கம், வாங்க.
தஞ்சாவூர் உரிமை மேளம் தாள கொட்டி பாடி வரும். கும்பகோண பூங்கரகம் பொங்க வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாள கொட்டி பாடி வரும். பஞ்ச போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம்.
புறம் புறம்
கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும். பல்லு விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அளந்த சுதி சேரும். பாக்கெடுக்கும் பாட்டுக்கெல்லாம் பக்குவாமா கும்மி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம், கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம், கோலாட்டம் குதிரையாட்டம் பேய் சிலம்பாட்டம் தாள கொட்டி பாடி வரும். அறுவடைக்கும் சிறுநடைக்கும் ஆடு மேய்க்கும் இளையருக்கும் ஆடி ஓடும் சிறுவனுக்கும் அற்புதமாய் பாட்டு வரும். அழுது பாடும் சோளத்திலே ஆழமான குளிர் இருக்கும். அழுது பாடும் உள்ளத்திலே ஆழமான பாருக்கெல்லாம் சோறு போடு பாமரம் பாடும். பாருக்கெல்லாம் சோறு போடு பாமரம் பாடும். பாட்டை கேட்ட எல்லாருக்கும் பரவசம் கூடும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோணம் புங்கரகம் பொங்க வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும்.
வணக்கம் அம்மா.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க. நலமோடு புகழோடு வாழ்க வளர்க. அடியே
இதை தர்றீங்களா?
நீ வளர்ந்தா நம்மளை கொட்டை வளர்த்தான் கூப்பிடுவாங்க.
செல்லம் நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேங்க.
ஏ நீ நல்லா இருக்கியா? அடி
இருக்கேன்,
நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
என்னை விட்டு போனதுல இருந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க.
அப்படிலாம் கிடையாது. நீ நல்லா இருக்கியா? அடி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
ஆ ஆறா ஏய்
என்ன ஒரு ஆச்சரியம்.
அம்மா இப்போ சொன்னா அப்படி அறிக்கை வரைக்கும், அதனால தான் சொல்லிட்டேன்.
சரி, அப்பா சொன்னா கண்ணு கருத்தமா காட்டுக்கு போய் காவலை தான் பார்க்கணும்னு.
ம்
வந்தமா காவல் பார்த்தோமா போனமான்னு இருக்கணும்டி. வெட்டி பேச்சுக்கு வீண் பேச்சுக்கு இடம் இல்லை.
ஆமாம்மா, படாது, பேசப்படாது,
என்ன படாது, பேசப்படாது.
பறவைகள் எல்லாம்
அதனால கும்மி அடிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
எல்லாம் பெடானு பெடானு.
நீ என்ன நினைக்கிற?
தாராளமாக அடிப்பான்.
ஓப்பன் பண்ணு.
ஆ நான் தான் டைமிங் சொல்லணும், வேற என்ன பண்ணுறது?
ஏதா
மோகன்தாஸ் ரெடியா?
கமான்.
ரெடியாப்பா? ரெடி. 1 2 9
ஒண்ணு இல்லைன்னு ஜீவலல்லி வாயில.
ஏய் ஏய் ஏய்,
100.
ஏய், நீ சொன்னதை பார்த்தா அந்த ஐயா.
இந்தாம்மா, ஏன் அவளே பேசுறியா?
அடி வாங்கிருவேன்.
டைமிங் தான் முக்கியம், நம்பரா முக்கியம்?
நம்பர் முக்கியம்.
ஆனா நீங்க இருக்கிற வரைக்கும் இவ்வளவு ஒண்ணும் செய்ய முடியாதுப்பா.
ஏ தந்தாரானா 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 தந்தாரானா.
ஆ ஆ தந்தனான தந்தனான தந்தனான. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே, ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே,
இங்கு ரெண்டு ஜோதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை போகிறேன் காதல் மூலிகை. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஓ கொத்து மலரே, அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்று இது தீ.
தீயை மூட்டு,
ஓ கொத்து மலரே, அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்று இது தீ.
தீயை மூட்டு.
உள்ளிருக்கும் வேர்வை வந்து நீர் வாய்க்கும், உள்ளிருக்கும் நீர் ரெண்டு பூ பூக்கும். அடிக்கடி தாகம் வந்து ஆலயம். ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. வீட்டுக்கிளியே விட்டு தாண்டி வந்தியே, ஒரு காதல் பாடம் இது பூவில் சேரும். கூட்டை விட்டு தாண்டி வந்தியே, ஒரு
காதல் பாடும்
பூவில் சேரும். புள்ளியின் மீது ரெண்டு பூமாலை, ஒன்று ஒன்று சூடும் இது பொன்மேடை. கல்வடி
கல்வடியும் பூக்கள் தங்கள் காம்பை மறைக்கும்.
ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள்.
என்னடா என்ன எடுக்கலையா? எடுத்துட்டியா? சரியா இருக்கா? செல்ஃப் எடுத்துறவா? நல்ல வேலையா. அப்பாடா ராணி போ, போட்டோ எடுக்க கூப்பிட்றேன் உன் மாமே.
ஏன் நீ இருக்கும்போது போட்டோ எடுத்தாரா?
எடுத்து சூப்பராக ஜூம் பண்ணி பார்த்துட்டேன், அழகா இருக்கான்.
நீங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுத்து மாட்டிக்கிங்க வீட்டுல.
ஐயோ அந்த கன்றாவி வேறப்பா.
ஏய், உனக்கெல்லாம் கொஞ்சமா வெக்கமான சூடு சுரக்காடி. எரும மாடு, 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 எரும மாடு.
ஆ நைஸ், சூப்பர் சாங். யார் மியூசிக்? ஏஆர் ரஹ்மானா? அடாடாடா, பேட்டரி வீக் ஆயிருச்சு பசுமாட்டுக்கு ரெண்டுக்கும். ஐயா ஐயா, படுத்துக்கிருச்சு பசுமாடு. சார்ஜ் போட்டாங்க. ஆமா,
ஏய், ஆம்பளைங்களா இருக்க அப்படி அசிங்கமாச்சி வெக்கமால
அசிங்கமெல்லாம் நான் ஒன்றும் பண்ணல, அழகா பண்ணனால தான் மோகன்தாஸ் போட்டோ எடுத்தேன்.
பொம்பளையா நீனு?
கேட்டு பாருங்க.
போட்டோ எடுத்தாரா?
ஏண்டா
ஆலோலம்
வாய் பேச முடியாமல் தவிக்கிறியா?
நீ வாயில
ஆலோலம் சோ ஆலோலமே. ஏய், கீழே பாருடி.
ஏய் கீழே பாரு. இந்தா
தே அங்க எங்க பாக்குற, உனக்கு கீழே பாரு,
புதுசா பார்க்குற மாதிரியே தான் பார்ப்பேன்.
ஐயோ அட்ட தரத்தரமா பேசுறேன், என்ன பண்றது?
ஐயோ ஐயோ, எனக்கு நானேவா பார்க்கறது?
கீழே பாரு,
பாருடி.
பாரு.
ம், சீ,
கருமங்கன்றாரு. ஏண்டி எதை மூடணுமோ அதை மூடாம மூஞ்ச மூடிக்கிட்டு.
சிரிச்சுக்கிட்டு இருக்க ஏன்?
முகத்தை தான் மூடணும். நாளைக்கு பார்க்குறவன் என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க? சீ, முழிக்காத.
என் மூஞ்சில் முழிக்காத அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆமா,
மூஞ்சி மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருன்னு அடையாளம் தெரியாது.
மரியாதையா போயிரு, கொளுத்தி புடம் கொளுத்தி போடி, முதல்ல போடி போ.
ஏற்கனவே கொளுத்தின மாதிரி தான் இருக்கு.
ஆனா ஆத்தி
ஏய் இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
ஆத்தி
எங்க அப்பா எது சொன்னாலும் நல்லதா தாண்டி இருக்கும்.
ஆமாம், கொப்பை அதில் விட்டு கூட இதில் விட்டு கூடன்றியான்.
சும்மா தானே இருக்க உட்காந்து குடஞ்சிட்டு.
வா
ஏய் என்ன எதுக்கு கூப்பிடுற? கொண்டே ஒரு
ஆலோலம் சோ ஆலோலமே.
ஐ
ஓலம் சோ ஆலோலமே.
ஐ ஏய் இந்தாடி, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன என்ன
மூஞ்சிய பாரு, மூஞ்சிய. ஏய் ஏய், என்னடி
என்னடி இப்படி அரையும் குறையுமா?
என்னடி இப்படி அரையும் குறையுமா வந்திருக்க? என்ன கைலியோட வந்திருக்க? அதுவும் யாரோட கைலி?
குளிக்க போனேன், மோட்டர்ல தண்ணி வரல, எடுத்து போகல, அதான் கையில எடுத்து.
ஒளிப்பால
ஏய் சீ, ஏய் மூடி முதல்ல.
நீரோடு நேரும் நல்ல நேரம்.
என்னங்க ஏங்க என்ன சேவிங் பண்ண போறீங்களா?
என் பொண்டாட்டி அம்மன் மனுஷன் உனக்கு நீரா அரைஞ்சிடு போடி.
ஏங்க ஏங்க
ஊரே சிரிக்கிற மாதிரி பண்ணி முடியாடி. நாளைக்கு என்ன என்னடி
போடி போடிட்டு அங்கிட்டு தள்ளிட்டு போறேன். ஏடா உன் பொட்டாட்டியா இருந்தாலும்
நாளைக்கு என்ன பொண்டாட்டி அம்மனை மாதிரி சொல்ல மாட்டானா? பொம்பளை என்ன அச்ச மாட்டேனா பயிர்ப்பு இருக்கணும். முடி முகலே பாரு.
இப்போ எதுக்கு எனக்கு சேவிங் பண்ண போறீங்களா?
மூடி மறைச்சிருக்கான்.
திறந்து போட்டு தெரியக்கூடாது சரியா?
சரி, இனிமேல் நான் மூடிக்கிறேன்.
அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆளை முகரையும் பாரு.
ஏங்க இதே மாதிரி நீங்க தாங்க இப்போ உருவிட்டு போறீங்க.
நீ ஏடி கொடுத்தா உனக்கு பத்தாவது போல இருக்கடி.
ஒரு வழியா எடுத்து
இனிமேல் வெளியில தெரியாம நடந்துக்கணும்.
ஆகா
ஆகா
மாமா மாமா துண்டை மறந்துட்டு போறீங்க.
சொன்ன ஞாபகம் இருக்கா? ஆ சொல்லுடி. ஓடி இப்படியா சொல்லி
துண்டு முக்கியமா?
அப்பா, உங்க பொண்டாட்டியாவா?
இதை எழுதி
இதான் தெரியும்.
ஆஹா, ஆலோலம் சோ ஆலோலமே.
இப்படி சில.